காலுக்காக அந்த காட்டிலே பெரிய பணக்காரரான கபாலிக்காகத்தோட ஒரே பையன். ஆனா எந்த வேலையும் செய்யாம தன்னோட ஃப்ரெண்ட் ராணா குருவியோட ஊர் சுத்திக்கிட்டு இருந்தது. இதனால காலுக்காகத்தோட அப்பா கபாலி காலுக்காகத்தை எப்பவுமே திட்டிக்கிட்டே இருப்பாரு.
அப்பா, இன்னைக்கு பக்கத்து காட்டில் உள்ள என்னோட ஃப்ரெண்டு ராணா குருவியை பார்க்க போறேன். அதனால எனக்கு செலவுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க.
காலு, உன்னை பெத்தது, இது வரைக்கும் வளர்த்தது, படிக்க வச்சது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தண்ட செலவு. அதனால் இதுக்கு மேலேயும் உன்னோட செலவுக்கு என்னால் பணம் கொடுக்க முடியாது.
அப்பா, நீங்க என்ன ரொம்பவும் இன்சல்ட் பண்றீங்க. நானும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வேலைக்கு போவேன், பணம் சம்பாதிப்பேன்.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இல்லைடா, ஒரே ஒரு நாள் கூட நீ வேலைக்கு போக போகிறதில்ல. சோம்பேறி சோம்பேறி, என் கண் முன்னால் நிற்காத, போ அந்த பக்கம்.
அப்பா இப்படி கோவமா பேசின உடனே வீட்டை விட்டு வெளியே வந்த காலுக்காகம் ஒரு மரத்துல உட்காந்து யோசிச்சுது.
அப்பா பணம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா இன்னைக்கு மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டே ஆகணும். என்ன பண்றது? நம்மளை நம்பி நம்மளோட ஃப்ரெண்டு ராணாவும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். சரி, முதல்ல போய் ராணாவை பார்ப்போம். பிரியாணி எப்படி சாப்பிட்றதுன்னு அப்புறம் யோசிப்போம்.
இப்படி நினைச்ச காலுக்காகம் பிறகு தன்னோட நண்பன் ராணா குருவியை பார்க்க பறந்து போச்சு. இதே காட்டுல கோரிக்காகமும் சோனா குருவியும் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து தோழிகளா இருந்தாங்க. ஒரு நாள் கோரிக்காகமும் சோனா குருவியும் சில பொருட்களை வாங்குறதுக்காக அந்த காட்டுல உள்ள மார்க்கெட்டுக்கு போனாங்க.
நண்பா, வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. அப்புறம் இன்னைக்கு மதியானம் பிரியாணி சாப்பிட கண்டிப்பா பணம் எடுத்துக்கிட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை ராணா, பணம் கிடைக்கல. ரொம்ப நாளாக கேட்குறப்பெல்லாம் பணத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த எங்கள் அப்பா இப்பெல்லாம் சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பணம் கொடுக்காததை கூட தாங்கிக்கலாம். ஆனால் அவர் என்னை வேலைக்கு போன்னு சொன்னார் பாரு, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல.
நண்பா, இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. வாங்க, நாம மார்க்கெட் பக்கம் போவோம். அங்க போனா நமக்கு தெரிஞ்சவங்க கண்டிப்பா யாராவது இருப்பாங்க. அவங்க கிட்ட கடன் கேட்டு பார்க்கலாம்.
இப்படி யோசிச்ச காலுக்காகமும் ராணா குருவியும் பிறகு மார்க்கெட்டை நோக்கி பறந்து போனாங்க. இப்படி மார்க்கெட்டுக்கு பறந்து போன ராணா குருவி சரியான முறையில மார்க்கெட்ல இறங்கிடுச்சு. ஆனா ராணா குருவிக்கு பின்னால பறந்து போன காலுக்காகம் மார்க்கெட்ல இறங்கும் போது தவறுதலா அங்க நின்னுகிட்டு இருந்த கோரிக்காகம் மேல இடிச்சிருச்சு. காலுக்காகம் தான் மேல இடிச்சதால கால் தடுமாறி கீழே விழுந்த கோரிக்காகம் பிறகு தட்டு தடுமாறி ஏந்திரிச்சு நின்னுது. தன்னை இப்படி கீழே தள்ளி விட்ட காலுக்காகத்து மேல கோரிக்காகத்துக்கு ரொம்பவும் கோபம் வந்தது.
காகமே, பறவை நிக்கிறது கூட தெரியாம மேல வந்து இடிச்சு கீழே தள்ளி விட்டுட்டு போறியே, உனக்கெல்லாம் கண்ணு தெரியுதா இல்லையா?
ஏம்மா, ஒரு பறவை லேண்டிங் ஆகும்போது வழியில் நிற்கிறோங்கிற நினைப்பே இல்லாமல் சில மாதிரி இங்கேயே நிற்கிற, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா?
இங்க பாரு, என்னை இடிச்சு கீழே தள்ளி விட்டதோடு இல்லாம என்ன பார்த்து அறிவு இருக்கான்னு கேக்குறியா? மரியாதையா என்கிட்ட சாரி கேட்டுட்டு ஓடிடு, இல்ல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
கோரிக்காகம் காலுக்காகத்துக்கிட்ட இப்படி சண்டை போடுறத பார்த்த சோனா குருவி காலுக்காகத்துக்கும் கோரிக்காகத்துக்கும் இடையில வந்து நின்னுது.
கோரி அக்கா, நீங்க என்ன பேசுறீங்க? முன்ன பின்ன தெரியாத ஆண் காகத்துக்கிட்ட இப்படி கோவமா பேச வேண்டாம். நடந்தது நடந்துருச்சு, விட்டுட்டு வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
சோனா, அந்த காகம் என்னை பார்த்து அறிவு இருக்கா இல்லையான்னு கேக்குது. அது உன்னோட காதுல விழலியா? உன்னால முடிஞ்சா என் கூட சேர்ந்து வந்து காகத்து கூட சண்டை போடு. முடியலன்னா ஒதுங்கி நின்னு வேடிக்கை பாரு. இன்னைக்கு நான் அந்த காகத்தை விடுற மாதிரி இல்ல. இந்த கோரி எப்படிப்பட்டவன்னு நான் இப்ப காமிச்சே ஆகணும்.
ஓஹோ, உன் பேரு கோரியா? நீ அழகா இருக்க மாதிரியே உன்னோட பேரும் அழகாதான் இருக்கு.
பிறகு சோனா குருவி காலு காகத்து கூட வந்த ராணா குருவி கிட்ட போச்சு. ஆமா, நீங்க இந்த காகத்தோட நண்பர் தானே?
ஆமா ஆமா, நானும் அந்த காகமும் இணை பிரியாத நண்பர்கள்.
அப்படியா? இணை பிரியாத நண்பர்கள்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி உங்களோட நண்பர் சண்டை போறதை வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க? அவரை சமாதானம் பண்ணி இந்த இடத்த விட்டு அழைச்சிட்டு போங்க.
ஓஹோ, என்னோட நண்பனால உன்னோட தோழிக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயப்படுறியா?
இல்ல இல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் உங்க நண்பர் இங்க நின்னுட்டு இருந்தாருன்னா என் தோழி கையால அடி வாங்காம போக மாட்டாரு. அதனாலதான் சொல்றேன், சீக்கிரமா அழைச்சிட்டு போங்க.
அப்படியா? காலு, வா, நம்ம இந்த இடத்த விட்டு போயிடுவோம். இந்த கோரியோட முகத்தை பார்த்தாலே ரொம்பவும் கோபமா இருக்கிறாப்புல இருக்கு.
ராணா, இந்த காலு தன்னோட வாழ்க்கையில பயந்து போய் ஓடுனதா சரித்திரமே கிடையாது. இந்த கோரியால என்ன என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு வரேன். என்ன நடக்குதுன்னு நீ வேடிக்கை மட்டும் பாரு.
நண்பா, நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பேன்.
காலு, இப்ப நீ வாங்குற அடியில இதுக்கப்புறம் லேண்டிங் ஆகும்போது எந்த பறவைகள் மேலையும் இடிக்கவே மாட்ட.
இப்படி சொன்ன கோரிக்காகம் வேகமா பாஞ்சு வந்து காலுக்காகத்தை தன்னோட தலையால முட்டி தள்ளிடுச்சு. இதை எதிர்பாராத காலுக்காகம் ரொம்பவும் தூரமா போய் தலை குப்புற விழுந்தது.
ராணா, என்ன நண்பா, உன்னோட நண்பன் இப்படி அடி வாங்கிக்கிட்டு கீழே விழுந்து கிடக்குறேன், இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிற? போய் அந்த காகத்தை திருப்பி அடி.
நண்பா, நீங்க தானே நடக்கிறத வேடிக்கை மட்டும் பாருன்னு சொன்னீங்க. இப்ப என்னடான்னா இப்படி பேச்ச மாத்தி பேசுறீங்களே.
ஓய் காலு, இந்த கோரியால என்ன பண்ண முடியும்னு இப்ப நான் காட்டிட்டேன். வாங்கினது போதுமா இல்ல இன்னும் வேணுமா?
கோரி அக்கா, இதுக்கப்புறம் இங்க நிக்க வேண்டாம், நீங்க வாங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்படி சொன்ன சோனா குருவி கோரிக்காகத்தை கூட்டுக்கிட்டு அந்த இடத்த விட்டு பறந்து போச்சு.
ராணா, நீ என்னோட நண்பனா இல்லை எதிரியா? அந்த கோரிக்காக என்னை அடிக்கிறத பார்த்தும் உனக்கு ஏன் கோபமே வரல?
நண்பா, நான் சொல்றேன்னு கோவப்படாதீங்க. தப்பு எல்லாம் உங்க மேலதான் இருக்கு. நீங்க லேண்டிங் ஆகும் போது அந்த பறவை மேல இடிச்சது உங்களோட தப்பு தான். அதுக்கப்புறம் அந்த பறவை கிட்ட சாரி கேட்காம எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதனால தான் இப்படி எல்லாம் நடந்துருச்சு.
ஆமா ராணா, நான் அடிபட்டு கீழே விழுந்து கிடக்கும்போது நீ என்னை வந்து தூக்கி விடாம அந்த காகத்து கூட வந்த குருவியையே பார்த்துக்கிட்டு இருந்தியே, அதுக்கு என்ன காரணம்?
அது வந்து வந்து அந்த குருவியை நல்லா பார்த்து அடையாளம் வச்சுக்கிட்டா தானே வேற எங்கேயாவது பார்க்கறப்ப அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். அப்படி அடையாளம் கண்டுபிடிச்சாதான் அந்த குருவியை பழி வாங்க முடியும்.
என்னமோ ராணா, நீ சொல்றது எல்லாம் நான் நம்புறேன்.
சரி காலு, இந்த பிரச்சனையில நாம பிரியாணி சாப்பிட்றதையே மறந்துட்டோம்.
ஆமா, நானும் இந்த பிரச்சனையில பிரியாணியை சுத்தமா மறந்துட்டேன். சரி வா, யாருக்கிட்டையாவது போய் கடன் கேட்டு பார்ப்போம்.
சோனா, அந்த காலுக்காக என்னை இடிச்சு கீழே தள்ளி விட்டுது. அது மட்டும் இல்லாம எப்படி ராங்கா பேசிச்சு பாத்தியா? அதுக்காக தான் நான் அந்த தண்டனையை கொடுத்தேன்.
கோரி அக்கா, பாவம் அந்த கால் அண்ணன். அவங்க பேச்ச கேட்கும்போது நல்லா சண்டை போடுவாங்கன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா உங்ககிட்ட அடி வாங்கி கீழே விழுந்துட்டாரு.
சோனா, அந்த காலுக்காகத்துக்கு பேச்சு மட்டும்தான் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் வீக்.
அப்புறம் கோரி அக்கா, அந்த காலுக்காகத்தோட ஃப்ரெண்டா ஒரு குருவி வந்திருந்ததே, அதை பார்க்க எனக்கு என்னமோ ரொம்ப நல்ல குருவி மாதிரி தெரியுது.
சோனா, அப்படியெல்லாம் கிடையாது. காலுக்காகவும் சரி அந்த குருவியும் சரி, ரெண்டு பேருமே வேஸ்ட். அவங்கள பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரிப்பா, நாம வீட்டுக்கு கிளம்புவோம், இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு.
இப்படி பேசிக்கிட்டே இவங்க ரெண்டு பேரும் பிறகு தங்களோட வீடுகளுக்கு பறந்து போனாங்க.
இப்படியே சில நாட்கள் நகர்ந்துச்சு.
ஒரு நாள் சோனா குருவியும் கோரிக்காகமும் உணவு தேட கிளம்புனாங்க. இப்படி உணவு தேட கிளம்பி போன இவங்க கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு மரத்துல உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த வழியா ராணா குருவி தன்னுடைய நண்பர் காலுக்காகத்தை பார்க்க பறந்து வந்துகிட்டு இருந்தது. இப்படி பறந்து வந்துகிட்டு இருந்த ராணா குருவி ஒரு மரத்துல உட்கார்ந்திருந்த சோனா குருவிய பாத்துருச்சு. இப்படி சோனா குருவிய பார்த்துக்கிட்டே பறந்து போன ராணா குருவி எதிரில் வந்த காலுக்காகத்தை கவனிக்காம அது மேல போய் மோதிடுச்சு. இப்படி மோதிக்கிட்ட காலுக்காகமும் ராணா குருவியும் மரத்துல உள்ள ஒரு கிளையில மாட்டிக்கிட்டு தலைக்கீழ தொங்குனாங்க. தான் மேல வந்து மோதி தன்னை இப்படி தலைக்கீழ தொங்க விட்ட ராணா குருவி மேல காலுக்காகத்துக்கு கோப கோபமா வந்தது.
ராணா, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி எங்கேயோ பார்த்துக்கிட்டு வந்து என் மேல மோதுன?
நண்பா, நான் பறந்து வர்றப்ப அன்னைக்கு காகத்து கூட வந்த ஒரு குருவியை பார்த்தேன். அந்த குருவியை பார்த்துக்கிட்டே பறந்து வந்ததால உன் மேல மோதிட்டேன். That's all.
அட பாவி, எவ்வளவு அலட்சியமா சொல்ற. நான் இப்ப இருக்கிற நிலைமை ரொம்பவும் மோசமா இருக்கு. எனக்கு கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது. உயிர் பிழைப்பனா மாட்டனானே தெரியல. ராணா, கல்யாணம் ஆகாமலேயே செத்து போயிடுவோமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
காலு, பயப்படாத. கோரிக்காகமும் அந்த குருவியும் இங்க பக்கத்துல தான் உட்காந்துருக்காங்க. நாம சத்தம் போட்டு உதவிக்கு கூப்பிடுவோம்.
இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்க காலில் மாட்டிக்கிட்டு இருந்த கொடி இவங்களோட வெயிட்டை தாங்காம அறுத்துக்குச்சு. இதனால அந்த கொடியில மாட்டியிருந்த காலுக்காகவும் ராணா குருவியும் தலைக்கீழ விழுந்தாங்க.
ஆ
இப்படி விழுந்த இவங்க கீழே இருந்த ஒரு பெரிய புதற்காட்டுக்குள்ள மறைஞ்சு போனாங்க.
சோனா, யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேட்கல?
ஆமா கோரி அக்கா, அந்த சத்தம் எனக்கும் கேட்டது. வாங்க போய் பாப்போம். அந்த புதர் காட்டு பக்கத்துல இருந்து தான் அந்த சத்தம் வந்தது. இப்படி பேசிக்கிட்ட கோரிக்காகமும் சோனா குருவியும் அந்த புதர் காட்டு பக்கம் வந்தாங்க.
சோனா, ஏதோ ரெண்டு பறவைங்க இந்த உயரமான மரத்துல இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க போல இருக்கு.
கோரிக்காகத்தோட பேச்ச கேட்ட சோனா குருவி இப்ப ரொம்ப பயந்து போயிடுச்சு. கோரியக்கா, இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களோட ஆத்மா சாந்தி அடையாம ஆவியா அலையும்னு கேள்விப்பட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன சோனா இப்படி சொல்ற? உன் பேச்ச கேட்க கேட்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஆமா கோரியக்கா, யாரெல்லாம் இப்படி தற்கொலை பண்ணிக்கிறாங்களோ அவங்களோட ஆவியெல்லாம் சுத்திக்கிட்டே இருக்குமா. அழகான பெண் பறவையா பார்த்து அவங்கள பிடிச்சுக்குமா.
சோனா, இப்படி பேசுறத முதல்ல நிறுத்து. நீ தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டே இருந்த அப்புறம் நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
ஐயோ கோரியக்கா, நான் சொல்றது எல்லாம் உண்மை. உங்க பேரும் அழகா இருக்கு, நீங்களும் அழகா இருக்கீங்க. எனக்கு அதனால தான் உங்களை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
சோனா, ஆவி வர்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். முதல்ல இந்த புதற்குள்ள விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டது யாருன்னு பாப்போம் வா.
பிறகு கோரிக்காகமும் சோனா குருவியும் சேர்ந்து கொஞ்சம் செடிகளை அப்புறப்படுத்தினாங்க.
சோனா, இவங்கள யாருன்னு அடையாளம் தெரியுதா? மார்க்கெட்ல என்கிட்ட மரநடி வாங்கிக்கிட்டு ஓடுச்சே அந்த காகமும் அதோட ஃப்ரெண்டும் தான் இங்க தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து கிடக்காங்க.
கோரியக்கா, நான் என்னமோ இவங்க ரெண்டு பேரும் இன்னும் உயிரோட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாங்க உயிர் இருக்கான்னு செக் பண்ணி பார்ப்போம்.
சோனா, இவங்க அப்படி உயிரோட இருந்தா கூட இவங்கள காப்பாத்தணும்னு நமக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. வா, நாம வீட்டுக்கு போவோம்.
கோரியக்கா, என்ன இப்படி பேசுறீங்க? இவங்க உயிரோட இருக்காங்கன்னா இவங்களுக்கு நான் கண்டிப்பா உதவி செய்வேன்.
சோனா, உனக்கு தேவைன்னா நீ உதவி செய். எனக்கு இவங்க தேவையில்லை, நான் கிளம்புறேன்.
இப்படி சொன்ன கோரிக்காகம் பிறகு அந்த இடத்த விட்டு கிளம்பி தன்னோட வீட்டுக்கு பறந்து போயிடுச்சு. இப்ப சோனா குருவி கீழே விழுந்து கிடந்த காலுக்காகத்தையும் ராணா குருவியையும் நல்லா கவனிச்சு பார்த்தது. இவங்களோட உடம்புல எந்த காயமும் இல்லை அப்படின்னா கீழே விழுந்த அதிர்ச்சியில மயக்கமா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி நினைச்ச சோனா குருவி பிறகு தண்ணீரை எடுத்துட்டு வந்து அவங்க ரெண்டு பேர் முகத்திலயும் தெளிச்சது. சோனா குருவி இப்படி அவங்க முகத்துல தண்ணீர் தெளிச்ச உடனே அவங்க ரெண்டு பேரும் மயக்க தெளிஞ்சு எழுந்திரிச்சு உக்காந்தாங்க. காலண்ணா, எதனால நீங்க ரெண்டு பேரும் இந்த புதர்ல வந்து விழுந்தீங்க? என்னாச்சு உங்களுக்கு?
ஆமா, உங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேரு சோனா.
சோனா தங்கச்சி, உன்னை பார்த்ததுல இருந்து என்னோட நண்பன் ராணா உன் மேல பைத்தியமா இருக்கான். இப்ப கூட அவன் உன்னை பார்த்துக்கிட்டே வந்து தான் என் மேல மோதி நாங்க ரெண்டு பேரும் இந்த புதர்ல வந்து விழுந்துட்டோம். அதனால நீ என்ன பண்ற, உன்னோட மனசுல என்ன இருக்குன்னு இப்பவே எங்ககிட்ட சொல்லிடு. இல்லைன்னா ராணா இப்ப என் மேல மோதின மாதிரி பல பேர் மேல மோதி எல்லாருக்கும் காயம் உண்டாயிடும்.
காலுக்காகத்தோட பேச்சு கேட்ட சோனா குருவி வெக்கத்துல தலைய குனிஞ்சுக்கிச்சு.
சோனா குருவி இப்படி தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறத பார்த்த ராணா குருவியும் வெக்கப்பட்டுக்கிட்டு அதுவும் தலையை குனிஞ்சுக்கிட்டு நின்னுது.
சோனா தங்கச்சி, நீங்க ரெண்டு பேரும் வெக்கத்தால தலைய குனிஞ்சு நின்னது போதும். ஆமா, உங்க தோழி கோரி எங்க? நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க.
காலண்ணா, கோரி அக்காவும் என் கூட தான் வந்திருந்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் அடிபட்டு கிடக்கிறத பார்த்து இவங்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோபமா வீட்டுக்கு போயிட்டாங்க.
அப்படியா? நீங்க சொல்றத பார்த்தா கோரிக்காகத்துக்கு கொஞ்சம் கூட இரக்க மனசே இல்லைன்னு நினைக்கிறேன்.
காலண்ணா, அப்படியெல்லாம் கிடையாது. கோரியக்காவுக்கு கோபமும் திமிரும் கொஞ்சம் அதிகம், அவ்வளவுதான். மத்தபடி அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசுதான்.
சோனா, உன்னோட தோழி கோரிக்காகத்துக்கு திமிரும் கோபமும் அதிகம்னு உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா அதே சமயம் நீ கொஞ்சம் ஒத்துழைச்சின்னா கோரியோட திமிரையும் கோபத்தையும் நான் அடக்கி காட்டுவேன்.
காலண்ணா, கோரியக்காவோட திமிரும் கோபமும் போயிடும்னா நான் உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். பிறகு சோனா குருவி, காலுக்காக ராணா குருவி இவங்க மூணு பேரும் கோரிக்காகத்தை எப்படி திருத்தலான்னு கலந்து பேசினாங்க.
பிறகு ராத்திரி ஆச்சு.
சோனா குருவி தன்னோட வீட்டுல இருந்து கோரிக்காகத்தோட வீட்டுக்கு பறந்து போச்சு. கோரியக்கா, அந்த காகமும் குருவியும் புதர்ல விழுந்து செத்து போனாங்கல்ல, அவங்க கெட்ட ஆவியா மாறி நம்ம காட்டுல தான் அலையிறாங்களாம். நம்ம காட்டுல உள்ள எல்லா பறவைகளும் அதை பத்தி தான் பேசிக்கிறாங்க. அவங்களுக்கு யார் எதிரியோ அவங்கள கொல்லாம இந்த காட்டை விட்டு போக மாட்டாங்களாம். கோரியக்கா, இதை கேள்விப்பட்டதுல இருந்து எனக்கு ரொம்பவும் பயமா இருக்கு.
சோனா, நீ கேள்விப்பட்டனா அந்த விஷயத்த உன் மனசோட வச்சுக்க வேண்டியது தானே? எதுக்காக இந்த ராத்திரியில என்கிட்ட வந்து சொல்ற?
கோரியக்கா, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னாதானே நீங்களும் எச்சரிக்கையா இருப்பீங்க. எதனால்தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் நம்ம மேலதான் கோவமா இருப்பாங்க. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் நம்மளை கொல்றதுக்காக நம்மளை தேடி வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது?
சோனா, வாயை மூடு. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. நான் ஏற்கனவே பயந்து போயிருக்கேன், இதுல நீ வேற.
கோரியக்கா, எனக்கு ரொம்பவும் பயமா இருக்கு. எந்த இடத்த பார்த்தாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து நிக்கிற மாதிரியே தோணுது.
சோனா, உனக்கு இப்ப ரொம்ப பயமா இருக்கு, அவ்வளவுதானே? நான் சொல்றதை கேட்டீன்னா இன்னைக்கு ராத்திரி நீ பயம் இல்லாம தூங்கலாம்.
அப்படியா? அதுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க, கண்டிப்பா செய்யறேன்.
நீ பேசாம என் கூட இங்கேயே படுத்து தூங்கு. நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா நம்ம ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் தைரியம் வரும். எப்படி என்னோட ஐடியா?
கோரியக்கா, இந்த ஐடியாவுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா காலண்ணனை வாய்க்கு வந்தபடி திட்டி தலையால முட்டி சண்டை போட்டது நீங்க தான். அதனால உங்களை கொல்றதுக்காக எப்படி இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வருவாங்க. அப்ப நானும் இங்க இருந்தா என்னோட உயிருக்கும் ஆபத்து. அதனால நான் உங்க கூட இங்க கண்டிப்பா தங்க மாட்டேன். கோரியக்கா, நீங்க பார்த்து ஜாக்கிரதையா இருங்க, நான் கிளம்புறேன். இப்படி சொன்ன சோனா குருவி பிறகு உடனே அங்கிருந்து பறந்து தன்னுடைய வீட்டுக்கு போயிடுச்சு.
இந்த சோனா குருவி இப்ப நம்ம வீட்டுக்கு வராமலே இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். இப்ப நாம தனியா படுத்து எப்படி தூங்குறது? கடவுளே, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
இப்படி நினைச்ச கோரிக்காகம் உடனே தன்னோட கண்களை இறுக்கமா மூடிக்கிட்டு கூட்டுல படுத்து தூங்க ஆரம்பிச்சது. இப்படி படுத்த கோரிக்காகத்துக்கு நல்ல தூக்கம் வர நேரத்துல வாச கதவை யாரோ தட்டுற சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட கோரிக்காகம் ரொம்பவும் பயந்து போயிடுச்சு.
யாரு கதவை தட்டுறது? யாரு இந்த நேரத்துல யார் வந்திருக்கிறது?
கோரிக்காகம் இப்படி கேட்டதுக்கு எந்த பதிலும் இல்லை. கோரிக்காகம் இப்ப மறுபடியும் கண்ணை மூடி படுத்து தூங்க ஆரம்பிச்சது. மறுபடியும் கதவு தட்டுற சத்தத்தை கேட்ட கோரிக்காகம் அழவே ஆரம்பிச்சிருச்சு.
யாரு யாரு வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
கோரி, நான் தான் காலுக்காக வந்திருக்கேன். எனக்கு உன்னோட ரத்தம் தேவைப்படுது. அதுக்காக தான் உன்னோட வீட்டுக்கு வந்திருக்கேன்.
கடவுளே, என்னை காப்பாத்துங்க. இந்த சோனா குருவியாவது என் கூட இருந்திருக்கலாம். இந்த சமயத்துல சோனாவும் என்னோட நிலைமைய புரிஞ்சுக்காம என்னை தனியா விட்டுட்டு போயிடுச்சு. வெளியில ஓடலான்னு பார்த்தாலும் அந்த பேய் வாசல்லே நிக்குது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
இந்த சமயத்துல கதவு உடைச்சுக்கிட்டு காலுக்காகத்தோட ஆவி உள்ள வந்தது.
கோரி, என்கிட்ட இருந்து உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது. நீதானே என்ன பார்த்து உனக்கு கண்ணு தெரியுதான்னு கேட்ட. அது மட்டும் இல்ல, உன் தலையால முட்டி என்ன தூரமாவும் தள்ளிவிட்ட. மறக்கல கோரி, இந்த காலு எதையுமே மறக்கல.
காலுஜி, தயவு செய்து என்ன ஒன்னும் பண்ணிடாதீங்க. நாளைக்கு நீங்க உயிர் விட்ட இடத்துல உங்களுக்கு கோழி அறுத்து காவு கொடுக்கறேன்.
இங்க பாரு கோரி, எனக்கு கோழியோட ரத்தம் தேவையில்லை, உன்னோட ரத்தம் தான் தேவை. என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தின உன்னை உயிரோட விடமாட்டேன்.
காலுஜி, என்னை மன்னிச்சிடுங்க. காலுஜி, என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கப்புறம் நான் எந்த பறவைகிட்டையும் திமிரா நடந்துக்க மாட்டேன். இனிமே நான் யாரையும் கை நீட்டி அடிக்க மாட்டேன்.
கோரி, வாழ வேண்டிய வயசுல உன்னால நான் இப்படி ஆவியா அலைஞ்சுக்கிட்டு இருக்கும்போது உன்னை மட்டும் நிம்மதியா வாழ விட்டுருவனா? வா, என் கிட்டக வா. உன்னோட ரத்தத்தை குடிச்சாதான் எனக்கு நிம்மதி.
காலுஜி, தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், இனிமே நான் திமிரா நடந்துக்க மாட்டேன். கோவமா யார்கிட்டயும் பேச மாட்டேன். என்னோட உயிர் உள்ள வரைக்கும் யாரையும் கை நீட்டி அடிக்கவும் மாட்டேன்.
இப்படி அழுதுகிட்டே காலுக்காகத்துக்கிட்ட பேசின கோரிக்காகம் பிறகு காலுக்காகத்தோட காலில் வந்து விழுந்தது.
என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்க.
ஓகே கோரி, ஓகே. நீ இந்த அளவுக்கு மனசு திருந்தி மன்னிப்பு கேட்கும்போது நானும் உன்னை மன்னிக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். எழுந்திரி கோரி, எழுந்திரி. நான் உன்னை மன்னிச்சிட்டேன்.
பிறகு ஏந்திரிச்சு உட்கார்ந்த கோரிக்காகம் தன்னோட மனசுக்குள்ள இப்படி நினைச்சது.
என்ன இது, இந்த ஆவியோட குரல் இவ்வளவு நேரமா எக்கோ எஃபெக்ட்ல கேட்டது, இப்ப என்னடானா சாதாரண குரலா மாறிடுச்சு. இது எப்படி?
என்ன கோரி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அது வேற ஒண்ணும் இல்ல காலுஜி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எக்கோ எஃபெக்ட்ல கேட்ட உங்க குரல் இப்ப எப்படி சாதாரண குரலா மாறிடுச்சு?
சொல்றேன் கோரி, சொல்றேன். இருந்தாலும் உன்னோட சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்றதை விட வாசல்ல நிக்கிற சோனா குருவியும் ராணா குருவியும் பதில் சொன்னாதான் நல்லா இருக்கும்.
பிறகு வெளியில நின்றுட்டு இருந்த ராணா குருவியும் சோனா குருவியும் கோரிக்காகம் வீட்டுக்குள்ள வந்தாங்க. பிறகு இவங்க மூணு பேரும் கோரிக்காகத்தை பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சாங்க.
கோரி, நீ நல்லா ஏமாந்துட்ட கோரி, நல்லா ஏமாந்துட்ட. நானும் ராணாவும் சாகவும் இல்லை, நான் ஆவியும் இல்லை.
கோரியக்கா, நீங்க இவ்வளவு பயந்து போய் கால் அண்ணனோட காலை பிடிப்பீங்கன்னு நாங்க எல்லாம் நினைச்சு கூட பார்க்கல. இருந்தாலும் நீங்க மாறினதை நினைச்சு எங்களுக்கெல்லாம் ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு.
சோனா, உன்னோட கோரி அக்காவை நான் எப்படி பயமுறுத்தினேன் பாத்தியா?
இதையெல்லாம் பார்த்த கோரிக்காகத்துக்கு அளவில்லாத கோபம் வந்துருச்சு. உடனே நேரா காலுக்காகத்துக்கிட்ட போன கோரிக்காகம் காலுக்கு ஒரு அறை விட்டது.
ஓய் காலு, இதுக்கப்புறம் ஒரு தடவை இந்த மாதிரி என்னை ஏமாத்தணும்னு நினைச்ச உன்னை உயிரோட கொளுத்திடுவேன்.
கோரிக்காகம் இப்படி அரைஞ்சிட்டு கோபமா பேசின உடனே காலுக்காக எதுவுமே பதில் சொல்லாம அந்த இடத்த விட்டு கிளம்பி பறந்து போயிடுச்சு. கோரியக்கா, நீங்க என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சுதான் செய்றீங்களா? எதுக்காக கால் அண்ணனை கை நீட்டி அடிச்சீங்க?
சோனா, உனக்கு நான் செஞ்ச தப்பு மட்டும்தான் தெரியுதா? அவங்க செஞ்ச தப்பு எல்லாம் கண்ணுக்கு தெரியலையா?
கோரியக்கா, காலண்ணா மார்க்கெட்ல உங்க மேல இடிச்சிட்டு சாரி சொல்லாம போனது தப்புதான். ஆனா அதே சமயம் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு நினைச்சு பாருங்க. காலண்ணனும் இந்த குருவியும் அந்த புதற்காட்டுல மயக்கமா கிடக்குறப்ப இவங்க இப்படியே சாகட்டும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு பறந்து போனீங்களே, அது எவ்வளவு பெரிய தப்பு. மனசாட்சி உள்ள யாரும் இந்த மாதிரி போகவே மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இருந்த நிலைமையில நாம இருந்து அவங்க ரெண்டு பேரும் நம்மளை விட்டுட்டு போயிருந்தா உங்களோட மனசு என்ன பாடுபடும்? இத பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா? கோரியக்கா, இவ்வளவு சொல்லியும் நீங்க செஞ்ச தப்பு உங்களுக்கு புரியலனா இதுக்கப்புறமும் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. நான் இப்பவே இந்த இடத்த விட்டு கிளம்புறேன். இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன்.
சோனா, நீங்க மூணு பேரும் சேர்ந்து நான் செஞ்ச தப்பு என்னன்னு என்ன நல்லா உணர வச்சுட்டீங்க. தயவு செய்து என்னை மன்னிச்சிடு சோனா, என்னை மன்னிச்சிடு. நான் செஞ்ச தப்பெல்லாம் எனக்கு இப்பதான் தெரிய வருது.
கோரியக்கா, எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க? நீங்க உண்மையிலேயே திருந்தி மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாளைக்கு காலையில காலண்ணா வீட்டுக்கு போய் அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இப்படி கோரிக்காகத்துக்கிட்ட பேசின சோனா குருவி பிறகு ராணா குருவியை அழைச்சிக்கிட்டு கோரிக்காகத்தோட வீட்டை விட்டு பறந்து போச்சு. அன்னைக்கு ராத்திரி பூரா கோரிக்காக தூங்காம தான் செஞ்ச தப்பையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருந்தது.
மறுநாள் பொழுது விடிஞ்சிச்சு.
அன்னைக்கு காலையிலேயே தன்னோட வீட்டை விட்டு கிளம்புன கோரிக்காகம் காலுக்காகத்தோட வீடு எங்க இருக்குன்னு விசாரிச்சு அங்க பறந்து போச்சு.
காலுஜி, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்ககிட்ட இது வரைக்கும் நடந்துகிட்ட விதம் ரொம்பவும் தப்பு. அதை நினைச்சு நான் ரொம்பவும் ஃபீல் பண்றேன்.
இங்க பார் கோரி, உனக்கும் எனக்கும் எந்த பேச்சும் கிடையாது. நான் உன்கிட்ட பேச விரும்பல. நீ வீட்டை விட்டு வெளியே போ.
காலுஜி, நான் இங்கிருந்து போறதுக்காக வரல.
அப்ப நீ இந்த வீட்டில் இரு, நான் வெளியில போறேன்.
காலுஜி, நீங்க போகாதீங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கேன்.
ஆனா காலுக்காக அதை காதுல வாங்காம வெளியில போக ஆரம்பிச்சது.
காலுஜி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன? என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியா?
ஆமாம் காலுஜி, உண்மையாதான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்.
கோரியக்கா, நீங்க காலண்ணனை எதை வச்சு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணீங்க?
என்ன கல்யாணம் பண்ணி என் கூட குடும்பம் நடத்த தேவையான ஒரு முக்கியமான அம்சம் காலுஜி கிட்ட இருந்ததை கவனிச்சேன். அதனாலதான் காலுஜியை கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணினேன்.
கோரியக்கா, அது என்ன காலண்ணனோட அழகா?
என்னது அழகா? ஐயோ, அழகுக்கும் காலுஜிக்கும் ரொம்ப தூரம்.
அப்ப காலண்ணனோட அறிவுல மயங்கிட்டீங்களா?
என்னது அறிவா? காலுஜிக்கும் அறிவுக்கும் சம்பந்தமே இல்லை.
அப்புறம் எதை வச்சுதான் நீங்க காலண்ணனை கல்யாணம் பண்ண முடிவு எடுத்தீங்க?
சோனா, நான் காலுஜியை கன்னத்துல அரைஞ்சும் காலுஜி என்னை திருப்பி அடிக்க முயற்சி கூட பண்ணல. என் கூட குடும்பம் நடத்த தேவையான இந்த தகுதி காலுஜி கிட்ட நிறையவே இருக்கு.